அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய கிருபையினால நம்ம ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் நபிமார்களுடைய வரலாறுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம், அப்படிதானப்பா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பாதியோட நிப்பாட்டிட்டோம், அப்படிதானே? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்க பிறந்தாங்க, அதே போல எந்த வீட்டுல வளர்ந்தாங்க? ஃபிரௌனுடைய வீட்டுல தானே வளர்ந்தாங்க. சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன தப்பு செஞ்சதுனால அவங்க பிறந்த ஊரை விட்டு போயிட்டாங்க? ஒரு கொலை தெரியாம அடிச்சதுனால என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க இறந்து போயிட்டாங்க. ஒரு மனிதன் இறந்து போயிட்டான். அதனால என்ன செஞ்சுட்டாங்க? வேற நாட்டுக்கு போயிட்டாங்க. எந்த ஊருக்கு போயிட்டாங்க? மிஸ்ஸிலுக்கு போயிட்டாங்க. சரியா, மிஸ்ஸிலுக்கு போயிட்டாங்க. அங்க ஒரு திருமணம் அவங்களுக்கு நடக்குது. கணவன் மனைவி, அதாவது தன்னுடைய மனைவியோடு பிறந்த ஊருக்கு வர்றாங்க. அந்த நம்ம தூர்சினாய் மலையில போய் அல்லாஹு தாலாவிடத்துல பேசின விஷயம் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு நபியாக யாரை பார்க்க வர்றா? எந்த ஊருக்கு வர்றாங்க? எகிப்துக்கு வர்றாங்க. நல்லா கவனிக்கணும், சரியா? இப்போ நபி ஸல்லல்லாஹு சாரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாக எகிப்து நாட்டுக்கு வர்றாங்க. எகிப்துடைய மன்னனுடைய பேர் என்ன? ஃபிரௌன். அவன் வந்து ரொம்ப கொடுங்கோல் மன்னன். என்ன செஞ்சான்? பெண் பிள்ளைகளெல்லாம் உயிரோட வச்சுட்டு ஆண் பிள்ளைகளை என்ன செஞ்சுட்டான்? கொலை செஞ்சுட்டான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்குள்ள வர்றாங்க. வந்த செய்தி ஃபிரௌனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே ஃபிரௌன் என்ன செய்யறா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய அரம் அரண்மனைக்கு அழைத்துட்டு வர சொல்றான். மூசா நபி என்ன செய்யறாங்க? அரண்மனைக்கு வர்றாங்க. வந்த உடனே அவங்களுடைய கையில என்ன இருக்கும் எப்பயுமே? தடியா? தடி, ரைட். ஏ தடி தான்டா, சாட்டையா? தடி, சரியா? அந்த தடிக்கு அசா என்ன சொல்லணும்? அசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைத்தடி வச்சிருப்பாங்க மூசா நபி, சரியா? மூசா நபின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த அசா தான். அப்போ ஃபிரௌனுடைய அரச சபையில மூசா நபி உள்ள வந்து நிக்கிறாங்க. நல்லா கவனிங்க. ஆஹ் ஃபிரௌன் என்ன செய்யறான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ரொம்ப கோபமா இருக்கிறான். ஏன் கோபமா இருக்கிறான்? அவங்க ஒரு கொலை செஞ்சாங்கல்ல, அந்த அடிச்சு, அதாவது அடிச்ச உடனே இறந்து போயிட்டான்ல, அந்த மனுஷன் ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்தவன். எப்படி என் கூட்டத்தால நீ கொலை செஞ்சு கொலை செய்யலாம்? எப்படி நீ கொலை செஞ்சதுனால ஊரை விட்டு நீ போகலாம்? இப்ப எப்படி எவ்வளவு தைரியமா நீ ஊருக்குள்ள வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபிரௌன் ரொம்ப கோபப்படுறான். கோபப்பட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை, ஏகத்துவம்னா அல்லாஹ் சொல்லியிருக்கான் இல்லையா, நீங்க இப்போ ஒரு நபியா இருக்கிறீங்க மூசா, அதனால நல்ல முறையில ஃபிரௌன் இடத்துல கோபப்படாம நீங்க பேசுங்க. அவன் கோபப்படுவான், அவன் மர வரம்பு மீறுவான். நீங்களும் அப்படி பேசுனீங்கன்னா அது ரொம்ப பெரிய சர்ச்சை ஆயிரும். அதனால அமைதியான முறையில ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க. என்ன சொல்றான் தெரியுமா ஃபிரௌன்? நான் அன மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, ஃபிரௌன் சொல்றதுக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நான் இப்பொழுது ஒரு நபியாக வந்திருக்கேன். எனக்கு அல்லாஹு தாலா நபிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கான். அல்லாஹ்ங்கிறது ஒரே இறைவன் தான். நீ சொல்லிக்கிட்டு இருக்கல, ஆனா ரப்புக்கும் அலா, நான் எல்லாத்துக்கும் இறைவன் நான் நீ சொல்றல்ல. ஃபிரௌன் அப்படிதான் சொன்னானா.
என்ன சொன்னான் தெரியுமா? இறைவன் இருக்கான்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த இறைவனுக்கு மேல நான் ஒரு இறைவன், இப்ப எல்லா எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் காட் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் ஃப்ரௌன் சொல்றான். அப்ப மூசா நபி சொல்றாங்க, நீ இறைவன் கிடையாது, உன்னையும் என்னையும் படைத்தவன் ஒரே இறைவன் தான், அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லி ஃப்ரௌன் ஃப்ரௌன் இடத்துல மூசா நபி ரொம்ப ஹம்பலா அமைதியா பேசிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரௌன் என்ன செய்யறான், இதை நான் எப்படி நம்புறது, ஏதாவது ஒரு அத்தாச்சி அத்தாச்சி நீ எனக்கு காமிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரௌன் என்ன செய்யறான் கேட்கிறான். மூசா நபிக்கு அல்லாஹு தாலா ரெண்டு அத்தாச்சி கொடுத்தான், அது உங்களுக்கு நான் சொல்லல. அந்த தூர்சினாய் மலையில இருந்தாங்கல்ல, ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க, கம்ப கீழே போட்ட உடனே என்ன ஆச்சு, பாம்பா மாறுச்சு. அது ஒரு அத்தாச்சி. அத்தாச்சினா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா ஒரு மேஜிக், சரியா? அந்த காலத்துல என்னடா என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளு, என்ன சொன்னேனா சரி இருக்கட்டும், சொன்னாலும் சொல்லாட்டி பரவாயில்ல, சரி ஓகே. ரெண்டாவது மேஜிக், ரெண்டாவது அற்புதம் என்ன காட்டினாங்க தெரியுமா, என்ன கொடுத்தான் தெரியுமா அல்லாஹ்? சட்டை பைக்குள்ள வலது கையை விட்டா ரொம்ப அப்படியே வெள்ளையா ஒளியா வருமா, கை மிளிருமா, எப்படி இருக்கும்னு டிஃப்ரெண்டா இருக்கும்ல. இது ஏன் இந்த மேஜிக்லாம் அல்லாஹ் மூசா நபிக்கு கற்றுக் கொடுத்தான், அதை நீங்க யோசிக்கணும். எதுக்கு இந்த மேஜிக் செய்யணும், இப்ப மேஜிக் செஞ்சாதான் நபியா இருக்க முடியுமோ அப்படின்னா, அந்த ஃப்ரௌனுடைய காலத்துல கிட்டத்தட்ட பல்லாறு வருஷத்துக்கு முன்னாடி விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரௌனுடைய காலத்துல சூனியம் அதிகமா இருந்தது. சூனியம்னா மேஜிக் செய்யறது, இது அந்த ஒயிட் மேஜிக் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, பிளாக் மேஜிக் அப்படின்லாம் இருக்குது இல்லையா? சரி, அதாவது இப்ப சி சீனிய மண்ணாக்கிடுவாங்க, மண்ணை என்ன செய்வாங்க, சீனி ஆக்கிடுவாங்க. அப்புறம் வெறும் பவுல்ல இருந்து அப்புறம் ஒரு பறவையை பறக்க விடுவாங்க. இப்படிலாம் நிறைய பார்த்துருக்கீங்க இல்லையா? தொப்பிக்குள்ள இருந்தா சரி எப்படியோடா, சரி ரைட், சரி போதும். இந்த மேஜிக்லாம் அந்த காலத்துல சூனியக்காரர்கள் கத்து வச்சிருந்தாங்களாம் ஃப்ரௌனுடைய காலத்துல. அப்போ அவங்க கிட்ட வாதாடும் போது மூசா நபிக்கும் சில சூனியங்கள், சில மேஜிக் தெரிஞ்சுக்கிறணும்ல, அதுக்காகத்தான் மூசா நபிக்கு அல்லாஹு தாலா தட் உங்களுடைய கையில இருக்கக்கூடிய அந்த கம்பை கீழே போட்டா மா பாம்பா மாறுறதும், அதே போல உங்களுடைய கைகள் வெண்ணிறமாக மாறுறது, இப்படிங்கிற இப்படியான மேஜிக்கை மூசா நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இப்போ ஃப்ரௌன் நிக்கிறான். ஃப்ரௌன்ட்ட மூசா நபி எனக்கும் வந்து சில சூனியங்கள் தெரியும் அப்படின்ட்டு மூசா நபி சொல்றாங்க. அப்படியா? ஃப்ரௌன் என்ன சொல்றான் தெரியுமா? உன்னை விட நிறைய பெரிய பெரிய சூனியக்காரர்களை நான் வச்சிருக்கேன், வா மோதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரௌன் என்ன செய்யறான், ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மேஜிக் மெஜிஷியன்ஸ் எல்லாம் கூட்டுட்டு வர்றான். கூட்டுட்டு வந்து அந்த அரண்மனையில அத்தனை பேர் நிக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ஒரே ஒரு நபி மூசா நபி, ஒரு ஆளுக்கு இத்தனை சூனியக்காரர்கள் போட்டியிடுறாங்க. அப்போ மூசா ஃப்ரௌன் கேட்கிறான், மூசாவே நீ ஆரம்பிக்கிறியா இல்லை என்னுடைய சூனியக்காரர்களை ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நீங்களே என்ன செஞ்சுக்கோங்க ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே மூசா நபி சொல்றாங்க. அப்போ அந்த சூனியக்காரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களாம் இவங்களான்னு தெரியலையே, அப்போ அந்த சூனியக்காரர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கையில இருக்கக்கூடிய சில அப்போ சூனியக்காரர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க கையில இருக்கக்கூடிய கைத்தடிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, கீழே போடுறாங்க. கீழே போட்டா குட்டி குட்டி பாம்பா என்ன செய்யுது, வருது. ஐயோ நல்லா யோசிச்சு பாருங்க, குட்டி குட்டி கை கை கைத்தடி கீழே போட்டோன்னே குட்டி குட்டி பாம்பா வருது. இப்போ மூசா நபி என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. ஃபர்ஸ்டே அங்க தூண் சினாய் மலையில பய பயப்பட்டாங்க இல்லையா? என்ன எப்படி பயப்பட்டாங்க, அவங்க கைத்தடி கீழே போட்டோடனே பாம்பா மாற உடனே பயப்படுறாங்க. மூசா நீங்க பயப்படாதீங்களா, தஹப் நீங்க பயப்படாதீங்க, மறுபடியும் அந்த உங்களுடைய கைத்தடியை எடுங்க, நீங்க பாம்பா சாரி அந்த அதை தொடுங்க, மறுபடியும் கைத்தடியா மாறிடும் அப்படின்ட்டு அல்லாஹ் சொன்னான்ல. இப்ப பார்த்தோன்னா சூனியக்காரர்கள் செஞ்சதை பார்த்துட்டு மூசா நபி லைட்டா பயப்படுறாங்க. பயப்பட்ட உடனே அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை மூசா நபிக்கு மட்டும்தான் கேட்கும். ஏன்னா நபிக்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய வார்த்தை கேட்கும், சாதாரண மனிதர்கள் கேட்குமா? கேட்காது. அப்ப மூசா நபிக்கு அல்லாஹ் சொல்றான், மூசாவே பயப்படாதீங்க, உங்க கையில இருக்குல்ல அந்த கைத்தடி நீங்க போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபி கைத்தடியை போட்ட உடனே பெரிய பாம்பா மாறுது. மாறி அந்த குட்டி பாம்பெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, சாப்பிட்டு விழுங்கிடுச்சு. விழுங்கி சுபஹானல்லாஹ் மறுபடியும் அந்த கைத்தடி எடுக்கிறாங்க, அந்த இது பாம்பு எடுக்கிறாங்க, கைத்தடி என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு. இதை பார்த்த உடனே அந்த சுத்தி இருக்கக்கூடிய சூனியக்காரர்களும் ஃபிரௌனும் ரொம்ப பெரிய ஆச்சரியப்படுறாங்க. என்னடா அது மூசாக்கு இவ்வளோ பெரிய சக்தியா, எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்காரர்கள் மனம் மாறுறாங்க. மனம்னா அப்படியே மனசு மாறுது. எப்படி மனசு மாறுதுன்னா மறுபடியும் மூசா நபி சொல்றாங்க, தெரிஞ்சு இப்ப பாத்தீங்களா, உங்களுடைய சூனியத்தை விட என்னுடைய அல்லாஹ் கொடுத்த என்னுடைய எனக்கு கொடுத்த முஅஜிஸா அற்புதம் தான் ரொம்ப பெருசு. அப்ப உங்களை விட ஒரு இறைவன், நம்மை விட ஒரு மேலான ஒரு இறைவன் இருக்கிறான், அவனைத்தான் நாம வணங்கணும், இந்த ஃப்ரௌன் கடவுள் கிடையாது அப்படின்ட்டு அந்த சூனியக்காரர்கள்ட்ட எல்லாம் சொல்ல, இதெல்லாம் எந்த டைம் நடக்குது தெரியுமா? காலையில இருந்து நடக்குது. காலையில ஆஹ் நல்லா சூரியன் வந்ததுக்கு அப்புறம் நடக்குது. கரெக்டா மாலை நேரம் சூரியன் மறையும் பொழுது காலையில சூனியக்காரர்களாக இருந்த அவங்க யாரு, சூனியக்காரர்கள்லாம் புரியுது இல்லையா, ஃபிரௌனுடைய ஆட்கள். அவங்க மாலையில மூசா நபி சொன்னது, ஏகத்துவத்தை எடுத்து சொன்னது, அந்த அவங்களுடைய மே மேஜிக் இதெல்லாம் பார்த்துட்டு சூனியக்காரர்கள் முஸ்லீம்களாக மாறிடுறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நினைச்சா ஒரு நே ஒரே ஒரு நாள் தான். சுபஹானல்லாஹ், பல வருஷமா சூனியக்காரர்களாக இருந்தவங்க, மந்திரவாதியா இருந்தவங்க, மெஜிஷியனா இருந்தவங்க இப்ப எல்லாம் விட்டுட்டு மூசா நபியாகவும் மூசாவோட இறைவன் அல்லாஹுவ தன்னுடைய கடவுளாக இறைவனாகவும் அந்த சூனியக்காரர்களை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்ட உடனே மூசா நபிட்ட அதை சொல்ற, ஃப்ரௌன் இடத்துல சொல்றாங்க. ஃப்ரௌன் என்ன சொல்றான் தெரியுமா? என்ன நீங்க இப்படி மாறிட்டீங்க, இப்படி கட்சி மாறிட்டீங்களே, உங்களை மாறுகால் மாறுகை வாங்கிடுவேன். என்ன அர்த்தம்னா ஒரு கை ஒரு காலை வெட்டி என்ன செஞ்சிருவேன், போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அதே போலத்தான் அந்த சூனியக்காரர்களை என்ன செஞ்சுட்டான் மூசா ஃப்ரௌன் ஃபுல்லா கொன்னுட்டான். அலைக்கும் சலாம்.
சூனியக்காரர்களை கொன்று விட்டான். அத்தனை சூனியக்காரர்களை கொன்றுட்டான். ஏன் அப்படின்னா, எனக்கு நீங்க துரோகம் பண்றீங்களா? ஆ நான் உங்களை வந்து மூசா நபிய போட்டி போட்டு ஜெயிக்க சொன்னா என்ன கடவுளே இல்லைன்ட்டு என்ன கடவுளை ஏத்துக்காம நீ அல்லாஹ் கடவுளை ஏத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கொன்னுட்டான். கொன் கொன்னு கொன்ன உடனே தான் அல்லாஹ் குரான்ல அவங்கள பத்தி என்ன சொல்லுவான் தெரியுமா? காலையில் காஃபிராக இருந்தவர்கள் மாலையில் என்ன செஞ்சுட்டாங்க? முஸ்லீமா மாறிட்டாங்க. அவங்க ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க? போயிட்டாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ மூசா நபியை பின்பற்றக்கூடிய சில பனு இஸ்ராயல்கள், அந்த மக்களுடைய பேர் என்ன? பனு இஸ்ராயல். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்கள் மூசா நபியை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம மக்கள் கொஞ்சம் அந்த மூ அந்த பனு இஸ்ராயலுடைய மக்களுடைய கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? முதல்ல நல்ல பழக்கம் என்ன தெரியுமா? அல்லாவே உலகத்திலேயே சிறந்த கூட்டம் பனு இஸ்ராயல் கூட்டம் தான் சொல்றான் அல்லாஹ். கூட்டம்னா புரியுதா? மூசா நபியுடைய கூட்டம் தான் உலகத்திலேயே பெர்ஃபெக்டான பெஸ்டான கூட்டமா அல்லாஹ் குரான்ல சொல்றான். ஆனா அந்த பனு இஸ்ராயல் மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இன்னைக்கு முக்மீனா இருப்பாங்க, நல்ல மூசா நபி சொன்ன என்ன சொன்னாலும் கேட்பாங்க. மறுநாள் என்ன செய்வாங்க தெரியுமா? சில தர்க்கம் பண்ணுவாங்க. மூசா அல்லாஹ்விடத்துல இருந்து எங்களுக்கு இதை கேட்டு வாங்கித்தாயேன், இதை நீ இப்படி செய்ய, இதை இந்த மாதிரியான விஷயத்தை அல்லாஹ்விடத்துல கேள அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபியை கொஞ்சம் கொஞ்சம் கோபப்படுத்துறது. இதுதான் அவங்களுடைய வேலையா இருந்துச்சு. எவ்வளவு நியமத்தை கொடுத்தாலும், அதுவும் பனு இஸ்ராயல் மக்களுக்கு அல்லாஹ் என்னென்ன நியமத்தை கொடுத்தான் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நியமத்து முன்னையே நான் உங்களுக்கு சொல்லி கொடு சொல்லியிருக்கேன். மண்ணு செல்வாங்கிற உணவு கிடைச்சிச்சு. மண்ணு செல்வா, எஸ், மண்ணு செல்வா, மண்ணு இல்லடா, மண்ணு செல்வானா என்னன்னா இறைச்சியும் ரொட்டி துண்டும்.
அப்படின்னா என்னக்கா?
நமக்கு நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும், நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் என்ன செய்யுமா, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயலுடைய கூட்டத்துக்கு அல்லாஹு தாலா அப்படியே கா மேல வானத்திலிருந்து மண்ணு செல்வா இறங்குமா கீழே. ஒரு இறைச்சியும் ஒரு ரொட்டி துண்டும் என்ன செய்யும், ஒரு பிளேட்ல இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வாங்க சொல்றாங்களோ, சரி சொல்லிட்டோம்டா, முடிச்சிருவோம். கவர்லையா? சரி, சமைச்சே அப்படியே அழகா இறங்கும். அப்போ அல்லாஹு தாலா என்ன செய்வான், கொஞ்சம் கொஞ்சமா அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்தை மட்டும் சொல்றேன் சரியா. நமக்கெல்லாம் இப்படி கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ்னு என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்டு விசாம இருந்துடலாம், சூப்பரா இருக்கும். சரி, மண்ணு செல்வா உணவு, அந்த உணவுடைய பேர் ஞாபகம் வச்சுக்கிறணும். மண்ணு செல்வா, இறைச்சியும் ரொட்டி துண்டும் சரியா. அப்ப ஆனா அல்லாஹ் என்ன செய்யும், ஒரு ஷர்த்து கொடுத்திருப்பான். அந்த ஷர்த்து என்னன்னா, உனக்கு உணவு இறங்கும், அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, சேமிச்சு வைக்க கூடாது. அந்த மண்ணு செல்வாவை என்ன செய்யக்கூடாது, சேமிச்சு வைக்க கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சில இதுல குரான் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா, அந்த மண்ணு செல்வா உணவை ரொம்ப நாள் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சான்.
போர் அடிச்சா மூசா நபிட்ட போய் என்ன கேட்டாங்க தெரியுமா? மூசா, இந்த உணவு ரொம்ப போர் அடிச்சிருச்சு, அதனால வெங்காயம், பருப்பு, கோதுமை, வெள்ளரிக்காய், குரான்ல இதெல்லாம் வருதுடா, அதெல்லாம் இல்ல, வெள்ளரிக்காய், இந்த உணவுகள்லாம் எங்களுக்கு அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கி கூட அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நியமத்தை விட்டுட்டு விட்டுட்டு தேடி, ஏன்னா வெங்காயம் பருப்பு இதெல்லாம் என்ன செய்யணும், விளைய வைக்கணும், அதை போய் என்ன செய்யணும், ஆஹ் அறுவடை செய்யணும், அதை பதப்படுத்தணும், நிறைய வேலைகள் இருக்குல்ல. அப்போ நமக்கெல்லாம் இப்படிலாம் ஸ்ட்ரைட்டா உணவு கிடைச்சா சாப்பிட்டுக்குவோம், அப்படிதானப்பா? நான் அந்த மக்கள் அதை உணராம என்ன செஞ்சுட்டாங்க, இதுக்கு பதிலாக அதை குடுன்னு சொன்ன உடனே மண்ணு செல்வ உணவு ஸ்டாப் ஆயிடுச்சு, கொடுக்கல எல்லாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுச்சு. ஆஹ் மற்ற உணவுகளை எல்லாம் தேடுவதற்காக அல்லாஹு தாலா அவங்கள விட்டுட்டா, அவ்வளவுதான். அப்புறம் பனு இஸ்ராயீல் மக்கள் என்ன செய்யறாங்க, மூசாவே இருக்க இடம் இல்லை எங்களுக்கு வீடு. ஏன்னா ஃபிரௌன் என்ன செய்யறான், அந்த மூசாவை யாரெல்லாம் பின்பற்றினாங்களோ அவங்க ஊருக்குள்ள என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வீடு கிடையாது, அது கிடையாதுன்னு சொல்லிட்டான். அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்விடத்துல உதவி தேடுதாங்க. பனு இஸ்ராயீல் மக்களுக்கு அல்லாஹு தாலா மேகத்தை நிழலாக்கினானா. மேகத்தை என்ன செஞ்சா, நிழலாக்கி. அங்கெல்லாம் பாலைவனம், சரியா? பாலைவனத்துல வெயில் தான் இருக்கும். ஆனா பனு இஸ்ராயீல் மக்கள் எங்க பயணிச்சாலும் எங்க தங்கினாலும் மேகம் என்ன செய்யும், நிழலிடும். மேகம் நிழலிட்டா என்ன ஆகும் தெரியுமா? குளிரா இருக்கும், வெயில் அடிக்காது, அழகா என்ன செய்யலாம், அப்படி இருக்கலாம். அந்த மாதிரியான நியமத்துகளையும் பனு இஸ்ராயீல் மக்கள் கொடுத்தா. அதே போல தண்ணீர் பற்றாக்குறை பயங்கரமா வந்துச்சா பனு இஸ்ராயீல் மக்களுக்கு. அப்போ அல்லாஹு தாலாவிடத்துல மூசா நபி கேட்க, மூசா நபிக்கு அல்லாஹு தாலா ஒரு அற்புதமான ஒரு முஅஜிஸா, அற்புதத்தை கொடுத்தா. என்னன்னா, மூசாவே உங்களுடைய ஊருக்குள்ள ஒரு பாறை இருக்குல்ல, பாறை, சரியா? அந்த பாறையில உங்களுடைய அசா இருக்குல்ல, கைத்தடி, அதை வச்சு ஒரு அடி அடிங்க. அடிச்ச உடனே பனிரெண்டு ஊற்றுக்களாக அந்த பாறை பிளந்து என்ன செய்யும், பாறையிலிருந்து தண்ணி வருது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அற்புதம். ஆஹ் எங்க போனாலும் என்ன செய்வாங்களா, ஒரு சில கித்தாபுகள் இதை கொடுத்திருக்காங்க, அல்லாஹு ஆலம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. மூசா நபி என்ன செய்வாங்களாம், ஒரு பெரிய ஒரு கல்லை தூக்கி ஜோபுக்குள்ள ஒரு பெரிய பை வச்சிருப்பாங்களாம், சைட்ல இப்படி போட்டுக்குவாங்களாம். என்ன, ஆமா, அந்த காலத்துல தோல் பை.
ஹேண்ட்பேக் மாதிரி.
சரி, ஆராய்ச்சி பண்ணிருவீங்கடா டேய். அந்த பைக்குள்ள ஒரு பாறாங்கல் என்ன செஞ்சிருவாங்க, போட்டு வச்சிருப்பாங்க.
அதை எப்படி தூக்க முடியும்?
ஏ குட்டி பாறாங்கல்ரா, பாறாங்கல்ல பெருசுன்னு இல்லை, ஒரு பாறையுடைய ஒரு பகுதின்னு வச்சுக்கோயேன், போட்டு வச்சிருப்பாங்க. எங்கெல்லாம் அவங்க பயணிக்கிறாங்களோ, தன்னுடைய கூட்டத்தார்களோடு பயணிக்கிறாங்களோ, அந்த பாறாங்கலை வச்சு ஒரு அடி என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. அடிச்ச உடனே அந்த பாறாங்கல்ல இருந்து தண்ணி வரும். சுபஹானல்லாஹ். இப்படி எல்லாம் அல்லாஹு தாலா
அக்கா, திருப்பி பாறாங்கல் தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பி பாறாங்கல் தேவைப்பட்டு உடச்சிட்டாங்களே.
அதை அப்படியே எடுத்து ஜோபுக்குள்ள போட்டுக்குவாங்கடா. அதை தொட்ட உடனே நின்றும்.
தொட்ட உடனே நின்றுமா?
போடாது. சரி, அமைதியாரு. சரி, ஓகே, ஹைர். அப்ப இப்படியான முஅஜிஸாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். சரியா? இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா அந்த பனு இஸ்ராயீல் மக்கள் என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க எல்லாம் அனுபவிச்சுட்டு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாம் நிம்மதியா இருந்துட்டு மறுபடியும் மறுபடியும் மூசா நபியை கொஞ்சம் மாறு செய்யறது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கேட்காம இருக்கிறது, இதெல்லாம் நிறைய செஞ்சாங்க. கடைசி என்ன என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா? மூசா எங்களுக்கு ஒரு வேதம் வேணும். வேதம், மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதம் என்ன? அப்போ எங்களுக்கு ஒரு வேதம் வேணும், உன்னுடைய இறைவனிடத்துல நீ வேதத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி என்ன செஞ்சிருவாங்க, ஆஹ் அனுப்பிச்சு விட்டுருவாங்க பனு இஸ்ராயீல் மக்கள். இந்த மூசா நபி என்ன செய்வாங்க, அவங்களுடைய சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், போன சொன்னோம்ல மூசா நபிக்கு கொன்னல்வாய் இருக்கிறதுனால உதவியாக அவங்களுடைய சகோதரன் ஹாரூனையும் நபியா அல்லாஹ் ஆக்கிட்டான். அப்போ ஹாரூன்ட்ட என்ன செய்வாங்க, சொல்லிட்டு போவாங்க, மக்களை பார்த்துக்கோ, எது வழி தவறி போயிடக்கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏற்பாடுகளை தன்னுடைய சகோதரன்ட்ட விட்டுட்டு மூசா நபி என்ன செய்வாங்க, மறுபடியும் தூர் சினாய் மலைக்கு போயிடுவாங்க. அல்லாஹ் பேசினால ஒரு மலைக்கு, அந்த மலைக்கு போயிடுவாங்க. போயிட்டு ஏன்னா தௌராத் வேதத்தை வாங்கணும்ல, நம்மளுடைய நபிக்கு கொடுக்கப்பட்டது மாதிரி வஹி மாதிரி அந்தந்த நேரத்துல வரல, ஒரே கித்தாபா வந்தது தௌராத் வேதம், ஒரே கித்தாபா வந்திருக்கு. அல்லாஹுடைய அந்த மூசா அலை மூசா நபி என்ன செய்யறாங்க, தூர்சினாய் மலைக்கு போயிட்டு ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் அல்ல முப்பது நாள் நோன்பு வச்சு அந்த மலையிலேயே தங்கி அல்லாஹு தாலா இன்னும் பத்து நாள் என்ன செஞ்சுட்டா, சேர்த்து நோன்பு வைக்க சொல்லிட்டான். நாற்பது நாள் நோன்பு வச்சு அந்த தௌராத் வேதத்தை அல்லாஹ்விடத்துல இருந்து என்ன செய்யறாங்க, வாங்கிட்டு வர்றாங்க. இங்க என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமா அந்த பனு இஸ்ராயீல் மக்கள்? ஆஹ் ஒரு சாமிரின்ட்டு ஒருத்தர் இருந்தானா, அவன் அவன் பேர் என்ன, சாமி சாமிரி. சரியா?
சாமியா? அப்ப
ஆமா ஆமா, சாமியார் மாதிரி சாமிரி. அவன் என்ன செய்யறான், ஆஹ் அந்த மூசா நபி போனதை பார்த்துட்டு ஆஹ் உங்களுக்கெல்லாம் ஒரு சிலையை நான் தயார் செஞ்சு ஒரு கடவுளை தயார் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களிடத்துல இருக்கக்கூடிய நகை நகை இல்லை, ஒரு உலோகம் பொருள் மாதிரிடா, சில இதுல நகைன்னு வருது, அதெல்லாம் எரிச்சு என்ன செய்யறான், காளை கன்று செய்யறான். என்ன செய்யறான், காளை, காளை இருக்குல்ல மாடு, மாடு மாதிரி ஒரு உருவம் செய்யறான்.
மாடு.
மாடு மாதிரி உருவம் செஞ்சு அதுல இருந்து பேன்னு என்ன செய்வான், சத்தம் வர்ற மாதிரி ஏதோ ஒண்ணு செட் பண்ணிடுறான். இதை பார்த்து அந்த மக்கள், பனு இஸ்ராயீல் மக்கள், ஆஹா நமக்கு வணங்குறதுக்கு ஒரு சிலை கிடைச்சிருச்சு, ஒரு மாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்போ வந்து பார்த்தா மூசா நபிக்கு தௌராத் வேதத்தை ரொம்ப சந்தோஷமா நம்ம மக்கள் கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்துட்டான், இந்த இனிமே இந்த வேதத்தின் படிதான் இந்த மூ இந்த மக்கள் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மாடை வணங்கிட்டு இருக்காங்க அந்த முட்டாள்கள் பனு இஸ்ராயீல் மக்கள். பார்த்தா யா யாரை நியமிச்சுட்டு போனாங்க, ஹாரூன் நபியை நியமிச்சுட்டு போனாங்கல்ல. வந்த உடனே மூசா நபி என்ன செஞ்சாங்க, அவங்க ஹாரூன் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு பெரிய தாடி இருக்குமா, அந்த தாடியை புடிச்சு என் என் தாயின் மகனே, அதாவது என் சகோதரனே, உன்னை நான் என்ன வேலை செய்ய சொன்னேன், நீ என்ன என்ன இப்படி பார்த்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுவாங்க. அப்போ மூசா நபியை பார்த்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, என் சகோதரனே என்னுடைய தாடியை விடுங்க, நான் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இந்த மக்கள் கேட்கல, இந்த சாமிரி என்ன செஞ்சுட்டான், இந்த மக்களை வழி கெடுத்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு கட்டளை. எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டீங்க நீங்க, ஆ? உங்களுக்கு உணவு கொடுத்திருக்கேன், நீர் கொடுத்திருக்கேன், மேகத்தை நிழலிட்டு வீடா ஆக்கி வச்சிருக்கேன், இவ்வளவு நியமத்தை கொடுத்த பின்னாடியும் என்ன வணங்காம காளை கன்றையா நீங்க வணங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கொருவர் வெட்டி சா வெட்டி ஒருவருக்கொருவர் என்ன செஞ்சுக்கோங்க, வெட்டிக்கோங்க, வெட்டி செத்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டான் அல்லாஹ் கட்டளை இட்டுட்டான். சுபஹானல்லாஹ். இதோடு இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ், டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. மூசா நபியுடைய வரலாறு இன்னும் அதிகமா இருக்கும், இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். சரியா? அது நான் அதுக்கப்புறம் அந்த மக்கள் எப்படி அஹ், சரியானாங்க, அப்புறம் ஃப்ரௌன் எப்படி இறந்து போனா, நிறைய முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகே, முடிச்சுக்குவோமா? சரி.